GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கை கொட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயம் என்று ஆர்ப்பரிப்போம். பாருங்கள் கல்லறை மூடின பெருங்கள் உருண்டிருந்தோடுது பார். அங்கு போட்ட முத்திரை பார்கள் நிற்கும் தெய்வபுத்திர சந்நிதி முன். அங்கு போட்ட முத்திரை பார்கள் நிற்கும் தெய்வபுத்திர சந்நிதி முன். வேண்டாம் வேண்டாம் அழுதிட வேண்டாம், ஓடி உரைத்திடுங்கள். தாம் கூறின மாமரை விட்டன கல்லறை போங்கள் கலிலேயாவுக்கு. தாம் கூறின மாமரை விட்டன கல்லறை போங்கள் கலிலேயாவுக்கு. அன்னா காய்பாரிய சங்கம் அதிரடி கொள்ளுகின்றார். இன்ன பூத கணங்கள் இடியொலி கண்டு பயந்து நடுங்குகின்றார். இன்ன பூத கணங்கள் இடியொலி கண்டு பயந்து நடுங்குகின்றார்.
Praise the Lord. இன்றைய தலையங்கம் நற்செய்தியை அறிவிப்பவரின் பாதங்கள். ஏசாயா ஐம்பத்தி இரண்டு ஏழு. சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன.
படிப்போம். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் முதல் எட்டு வசனங்கள். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். பரிசுத்த நகரமாகிய எருசலேமே, உன் அலங்கார வஸ்திரங்களை உடுத்திக்கொள். விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உன்னிடத்தில் வருவதில்லை. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. எருசலேமே, வீற்றிரு. சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. விலையின்றி விற்கப்பட்டீர்கள், பணமின்றி மீட்கப்படுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பூர்வத்தில் என் ஜனங்கள் தங்கும்படி எகிப்துக்கு போனார்கள். அசீரியனும் முகாந்திரம் இல்லாமல் அவர்களை ஒடுக்கினான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பொழுது எனக்கு இங்கே என்ன இருக்கிறது? என் ஜனங்கள் விருதாவாய் கொண்டு போகப்பட்டார்கள். அவர்களை ஆளுகிறவர்கள் அவர்களை அலற பண்ணுகிறார்கள். நித்தமும் இடைவிடாமல் என் நாமம் தூஷிக்கப்படுகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது நிமித்தம் என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள். இதை சொல்லுகிறவர் நானே என்று அக்காலத்திலே அறிவார்கள். இதோ இங்கே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷங்களுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன. உன் ஜாமக்காரருடைய சத்தம் கேட்கப்படும். அவர்கள் சத்தமிட்டு ஏகமாய் கம்பீரிப்பார்கள். ஏனென்றால் கர்த்தர் சீயோனை திரும்பி வரப்பண்ணும்போது அதை கண்ணார காண்பார்கள். நற்செய்தியை அறிவிப்பவரின் பாதங்கள். இவ்வுலகில் செய்திகள் பல உண்டு. அவற்றிலும் நற்செய்தி, துர்ச்செய்தி என இருவகை செய்திகள் உள்ளன. துர்ச்செய்திகளால் இவ்வுருண்டை உலகு உருக்குலைந்து போகின்ற அவல காட்சிகள் நடைபெற்றிட கண்டிடலாம். இதனோடே நற்செய்தியால் உலகில் உருப்படும் நற்கிரியைகள் நடைபெற்றிட கண்டிடலாம். தீர்க்கதரிசியாகிய ஏசாயா கூறி சென்ற நற்செய்தியாளர் இயேசு கிறிஸ்துவை குறிப்பதாக கண்டிடலாம். இவ்வுலகில் அரசியல் ஆதிக்கங்களும் அவலங்களும் அடியெடுத்து சென்றிடும் காலகட்டத்தில் உலகில் சமாதானம் நலிந்தன, சஞ்சலமும் மலிந்தன. கடவுளே உலகில் கடந்து வந்தாலொழிய இவ்வுலகம் உருப்படாது என மக்களினம் அஞ்சி அதற்கென கடவுளை கெஞ்சி மன்றாடியிருக்கும் பொழுதில்தான் ஏசாயா தீர்க்கதரிசியரை இறையவர் இவ்வுலகில் அனுப்பி இயேசு கிறிஸ்துவை குறித்து அறைகூவல் விடுக்கிறார். இச்செய்தி பாலை நிலத்தில் பாய்ந்தோடும் நீரோடை போல வறண்டு போன மக்களுக்கு நற்செய்தியாக அமைந்திட்டமை அற்புதமானதென கொள்ளலாம். மூவகை தலையங்களின் தலையங்கங்களின் கீழ் அறிந்திடல் தனி சிறப்புடைமை ஆகும். ஒன்று, நற்காரியங்கள். நற்காரியங்கள் நடக்க வேண்டும் என்றே தேவன் உலகை படைத்திட்டார். உலகில் வெறுமையும் இருளும் உறைந்து கிடந்தன. இவையெல்லாம் மாறிட ஒளியையும் உலகில் உள்ளவனை அனைத்தையும் படைக்கிறார். மனிதனுக்கேற்ற மனைவி, கணவன் இவையெல்லாம் நம் அருள் அருள் நம் அருள்நாதர் அருளிய நற்காரியங்கள். மேற்கு ஜெர்மானிய அருட்தொண்டர் அருள் திரு வில்லியம் தொபியாஸ் ரிங்கல்தோபே ஆயர் அவர்கள் இன்று நம்மால் அழைக்கப்படும் தென் திருவிதாங்கூரின் அப்போஸ்தலர் என்பவர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி குமரி மாவட்டத்தின் மயிலாடிலே வந்திட்டார். அவரை மகாராசன் வேதமாணிக்கம் மிகவும் அன்புடன் வரவேற்று உபசரித்தார். மகாராசர் வேதமாணிக்கம் என்பவர் திருவிதாங்கூரில் உள்ள நாஞ்சில் நாட்டை சேர்ந்தவர். வலங்கை மாந்தார் என்னும் பிரபல ஜோசியரின் வம்சத்தில் தோன்றியவர். இவரது முன்னோர் முதலில் தஞ்சாவூரிலிருந்து திருநெல்வேலிக்கும் பின்னர் அங்கிருந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் நாஞ்சில் நாட்டிலுள்ள மயிலாடிக்கும் வந்து குடியேறினர். இவரது குடும்பத்தினர் ஜோதிடம், வைத்தியம், இலக்கியம் முதலியவற்றில் பாண்டித்தியம் பெற்றவர்களாய் விளங்கினர். சிவ பக்தனாகிய மகாராசன் தம் சகோதரன் புதல்வராகிய சிவகுருநாதனையும் அழைத்து கொண்டு பண்டார வேடம் பூண்டு சிதம்பரம் சென்றார். அமைதி இழந்த அவர் அங்கே கல் தூண் ஒன்றிலே சாய்ந்தவாறே தூங்கிவிட்டார். அங்கே ஒரு தரிசனம் கண்டார். தரிசனத்தில் தோன்றிய கண்ணியம் மிகுந்த ஒருவர் பிரம்பு ஒன்றை கையில் வைத்துக்கொண்டு அவரை எச்சரித்து, உன் குற்றத்தை மன்னிக்க மனதாயிருக்கிறேன், உடனே திரும்பி போ, நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என கூறி பிரம்பால் அடியொன்றை கொடுத்தார். திடுக்கிட்டு விழித்தெழுந்தார் வேதமாணிக்கம் தேசிகர் அவர்கள். இந்த நற்காரியம் தமஸ்குவுக்கு போன வழியில் சவுலை சந்தித்த இயேசு பிரான் மகராசன் வேதமாணிக்கத்தையும் சந்தித்தார். தஞ்சைக்கு வந்தவர் தம் உறவினர்களுடன் தேவாலயத்திற்கு சென்று ஜேசி கோல பையரின் செய்தியை கேட்டு ஞானஸ்தானம் பெற்றார். அன்றே மகாராசன் என்ற பெயரை மாற்றி வேதமாணிக்கம் என்றும், சிவகுருநாதன் என்னும் பெயரை மாற்றி மாசில்லாமணி என்னும் பெயர் மாற்றமுடன் ஓர் ஆண்டுக்கு பின் இருவரும் மயிலாடிக்கு வருகை தந்திட்டனர். அது தொடர்ந்து தனது ஆஸ்தியில் பெரும் பகுதியை வெறும் பதினான்கு ரூபாய்க்கு கிரைய பத்திரம் செய்து தந்துள்ளார். இந்த பூமியில்தான் ரிங்கல் தோபை ஐயர் அவர்கள் பஞ்சத்தால் வாடிய மக்களுக்கு போஜனம் கொடுத்து குடுத்த குடி தண்ணீரின்றி பல கல் தொலை சென்ற மக்களுக்கு தாகம் தணித்திட கிணறு ஒன்றை வெட்டி ஊர் கூட்டி நீர் ஊட்டி சாதனை படைத்திட்டார். அக்கிணறு கல்வெட்டுகளோடு இன்றும் குமரி மாவட்டத்திலே மயிலாடி ஆலய வளாகத்தில் உள்ளமை அருட்பணியின் நற்காரிய சின்னம் ஆகும். அன்றியும் வயல்கள், குளங்கள் குமரி மாவட்டத்தின் மயிலாடி கல்லுக்கு மவுசு என்பதற்கு அடிகோலியதில் நல்ல பங்கு அருட்பணியர் அவர்களுக்கும் உள்ளன. பசியுற்றோருக்கு உணவும் வேலையற்றோருக்கு திராட்சை தோட்டத்தில் பணியமர்த்தும் செயல் சார்ந்த செய்தியும் அருட்பணிக்கான ஆட்களை ஆயத்தப்படுத்தியும் பிணியாளர்களுக்கு குணமும் கொடுத்திட்ட இயேசு பரனின் நற்காரியங்களின் பிரதிபலிப்பு எனலாம். ஒருமுறை முடமான குழந்தையை ரிங்கல் தோபை ஐயரிடம் கொண்டு வந்தனர். குழந்தை தம் கையில் வாங்கி ஜெபித்து தரையில் விட்டார். குழந்தை குதித்து ஓடி குணம் பெற்ற காட்சி சாட்சி, அது மாட்சி.
லூக்கா பத்து ஒன்பதின் படி இன்னும் மயிலாடி திருச்சபையில் இயேசு கிறிஸ்துவின் நற்காரிய நிகழ்வுகள் அர்ப்பணிகள் வாயிலாய் நடைபெற்றிட காண்பது வரலாற்று சிறப்பு. இரண்டாவதாக நற்சாட்சிகள். நற்செய்தியாய் அறிவித்து என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழிலே படித்தோம். சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டும். நற்பரன் இயேசு நற்காரியங்களை புரிவது மட்டுமன்று நற்செய்தியை கூறி திரிவதும் தம் கடமையாக கொண்டார். சிறையில் சித்திரவதைப்படும் முனிவர் யோவான் தம் சீடர்கள் இருவரை இயேசுவிடம் அனுப்பி வினவுகின்றார். இயேசு அவர்களுக்கு பதிலளித்த போது நற்செய்தியில் வரும் நோக்கங்கள், அது சார்ந்திட்ட இறையியல் தாக்கங்கள் எவையென புகழ்கின்றார். தரித்திரருக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. லூக்கா ஏழு இருபத்தி ரெண்டுல இதை நாம் படித்திட கண்டிடலாம். அருள்நாதர் பிறந்திட்ட போதும் வானதூதர் காபிரியேல் வந்து வயல் வெளி மேய்ப்பர்களுக்கு அறிவித்தது, அஞ்சாதிருங்கள், அனைத்து மாந்தருக்கும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்பதாகும். லூக்கா இரண்டு பத்தில் கண்டிடும் நற்செய்தி அறிவிக்கும் அருட்பணி விண்ணுலகு தூதவர்களின் பணி என கண்டிடலாம். ஓய்வு நாளில் நாசரேத்தூர் ஜெப ஆலயத்தில் சென்றிட்ட இயேசு படிந்திட்ட ஏசாயாவின் நூலின் தாக்கம், கர்த்தருடைய ஆவியர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு நற்செய்தி அறிவிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார் என்று லூக்கா நான்கு பதினெட்டிலே நாம் பார்க்கலாம். இத்தகைய நற்செய்தி பிரதிபலிப்பின் புரோஜனம் எண்ணி ரிங்கல் தோபே ஐயர் அவர்கள் வேதமாணிக்கம் தேசிகருக்கும் அருட்பொழிவு கொடுத்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் நற்செய்தி கேட்டோர் மனம் திரும்பி ஞானஸ்தானம் பெற்று திருப்பணிக்கும் தங்களை அர்ப்பணித்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டில் மயிலாடியில் நற்செய்தி வாயிலாக மன மாற்றமுற்றோர் முன்னூறு பேருக்கும் மேலாக ஞானஸ்தானம் பெற்றனர். இவ்வேளையிலே உதயகிரி கோட்டையில் இடையே தங்கியிருந்து அம்மாண்டிவிளை, அனந்தநாடார்குடி, பேயன்குழி, மூலச்சல், மத்திகோடு எனும் கிராமங்களுக்கு சென்று நற்செய்தி பணியாற்றியிருக்கிறார். கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி காட்டுத்தீ போல் நாட்டில் பல பாகங்களிலும் பறந்தது. அதன் விளைவாக குமரி மண்ணில் மயிலாடி, பிச்சை குடியிருப்பு, தாமரைக்குளம், புத்தளம், ஆத்திக்காடு, கோவில் விளை, ஈத்தாமொழி எனும் ஏழு கிராமங்களில் ஆலயங்கள் கட்டப்பட்டு ஆத்துமாக்கள் கூட்டப்பட்டு ஆராதனைகள் ஆரம்பமாயின. நற்செய்தியால் விளைந்த பலன்கள் கல்விக்கூடங்கள் கட்டப்பட்டு நற்செய்தியாளர்கள் நல்ல ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டனர். குமரி மாவட்டத்திலேயே முதன் முதலாய் ஆரம்பிக்கப்பட்ட கல்விக்கூடம் ரிங்கல் தோபே பெயரில் ஆரம்பிக்கப்பட்டது. இக்கல்விக்கூடம் வரலாற்று சிறப்புடன் இன்றும் மேல்நிலை பள்ளியாய் இனிதென செயல்பட்டு வருவது நற்செய்தியின் சின்னமே ஆகிறது. இன்று அவர் தம் நற்செய்தியின் பயனாய் குமரி பேராயம், தென் கேரள பேராயம், கொல்லம் கொட்டாரக்கரை பேராயம் உதயமாயின என்பவை திருச்சபை வரலாற்று உண்மைகள். தொடக்க கால திருச்சபைக்கு பவுலார் நற்செய்தியை அறிவிப்பது என் கடன், நற்செய்தியை ஏன் அறிவிக்காவிடில் எனக்கு ஐயோ என கடிதம் எழுதலானார். இத்தகைய செயல்பாட்டால் வந்திட்ட பயன்பாட்டால் தான் நாதனின் நற்செய்தி பணி நானிலமெங்கும் தொடர்வது எத்துணை உண்மை அருமையானவர்களே.
மூன்றாவதாக நற்பாதங்கள். ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு ஏழு சொல்லுகிறது போல சுவிசேஷகருடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாயிருக்கின்றன. யூதா நாடு மலைநாடு, மரம் செடி கொடிகள் அடர்ந்த நாடு. பகைஞர்களின் சேனைகள் படையெடுத்து வரும்போது போர்க்கால செய்திகளை கூறி அறிவித்திட ஜாமக்காரர்களை வைத்திருப்பார். அவர்கள் இறை மக்களுக்கு அமைதி செய்தியினை உரத்த குரலில் கூவி கூவி தாவி தாவி மலைகளின் மேல் அறிவிப்பார்கள். இஸ்ரேலருக்கு கலக்கம், கவலை, கண்ணீர், கண்ணிகள் மாறிடும் நற்செய்தியை நல்குகின்ற சேனைகளின் கர்த்தர் வெற்றி செய்தியை மலைகளின் மேல் அறிவிப்பார். அவருடைய பாதங்கள் திருமறையில் தெள்ளத் தெளிவாக அழுத்தம் கொடுக்கப்பட்டுள்ளமை சிறப்பாகும். இத்தகைய சமாதானத்தை அருளும் சமாதான பிரபு இயேசுவின் நற்பாதங்களை பற்றி கொண்டு மரியாள் மகதலை கற்பரணி பரிமள தைலத்தை பூசினாள். இந்த நற்பரனின் நற்பாதங்கள் மலைகளின் மேல் நடந்து திரிந்து நற்பணி புரிந்தமையும் பசித்தோர் பல்லாயிரம் கட்டு புசித்திட போஜனம் கொடுத்ததும் அல்லாமல் ஒலிவ மலையின் பாடல் ஒலிவுடன் நடந்து சென்றமை சிறப்பாகும். கல்வாரி மலையின் சிகரத்தில் கால் பதித்து சென்று சிலுவை மேல் நின்று பாதங்களில் ஆணி கடாவப்பட்டமையும் கண்டிடாத கண்கள் தான் உண்டோ என பாடுகின்றான் பக்தன். வேலுத்தம்பி தளவாய் வே வேதமாணிக்கத்தையும் ரிங்கல் தோபே அருட்தொண்டரையும் கொன்றிட கங்கணம் கட்டி படைகளையும் அனுப்பின போது வேதமாணிக்கமும் ரிங்கல் தோபேயுடன் மயிலாடி கிறிஸ்தவர்களும் மிக ஆபத்தான நிலையில் இருந்தனர். இவர்கள் தப்பியோடி மருந்துவாழ் மலையில் போர் முடியும் வரை மலையில் தானே பாதங்கள் பதிந்து மறைந்திருந்தனர். ரிங்கல் தோபே ஐயரின் பாதங்கள் பாளையங்கோட்டைக்கு நடந்தன. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது பிப்ரவரி பத்தில் நாகர்கோவிலை அடுத்திட்ட கோட்டாரிலும் பழையாற்றின் கரையான ஒழுகினசேரியிலும் நடந்த யுத்தத்தில் நமது படைகளுக்கு கர்னல் எம் லியோட் என்ற பிரிட்டிஷ் தளபதி தலைமை தாங்கியுள்ளார். வேலு தம்பி தளவாய் தோன்று தோற்று போனமையால் அவர் தம் பட்டாளம் திருவனந்தபுரத்துக்கு தப்பி ஓடின. நிறைவாக வேலுத்தம்பி கொட்டாரக்கரையை அடுத்த மண்ணடியில் உள்ள கோவிலுக்குள், அதாவது பகவதி அம்மன் கோயில் இப்பொழுது இருக்கின்ற பதுங்கியிருந்த இடத்திலே இனி தப்பிட இயலாது என எண்ணி தனது பட்டயத்தை நாட்டி அதன் மேல் விழுந்து தற்கொலை செய்ய முயன்றும் மாளாத நிலையில் அவர் தம் சகோதரன் பத்மநாபன் தம்பி தலையை வெட்டி வேலு தம்பியின் உயிரை போக்கினார். அருமையானவர்களே, நமது இயேசு நவிந்த நல்வாக்கு, பட்டயம் எடுப்பவன் பட்டயத்தால் மடிவான். பேதுருவிடம் சொன்ன வா வாக்கு காலங்கள் கடந்தாலும் வீணாய் போகவில்லை. காரணம், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்கிற கர்த்தர். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நமது போராட்ட காலங்களில் சமாதானமின்றி இருந்த நம் அண்டை நமது இயேசுவின் பாதங்கள் நடந்து வந்து சஞ்சலத்தை போக்கின. அவர் தம் நற்பாதங்கள் எவர்தான் மறந்துடக் கூடும்? அருமையானவர்களே, டாக்டர் சாமர்வெல் மேலை நாட்டு அருட்பணியர், அந்த ஊழியக்காரர் அவர் அவர்கள் இந்தியாவின் வட எல்லையில் பனிப்படலங்களுடன் உயர்ந்து நிற்கும் இமயமலையின் மேல் உச்சியிலும் எவரெஸ்டின் பாதங்களிலும் பதிந்து சாதனை புரிந்தார். இயேசு மீட்பரின் பாதங்கள் கொல்கொதா மலையின் கபாலஸ்தல சிகரத்தில் சிலுவையுடன் பாதங்கள் பதிந்திட்ட காட்சிகள் மலையின் மேல் எத்துணை அழகாய் உள்ளன. இதைதான் தீர்க்க ஏசாயா இயேசுவின் நற்பாதங்களை ஒப்பிட்டு அவர் தம் பாதங்களில் பாதைகளில் பாதங்கள் பதிந்திட்ட ஊழியக்காரர்களின் பாதங்களை பார்த்திட அழகு அழகு எத்துணை அழகு என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி இரண்டு ஏழிலே அழகாக பாடியிருக்கிறார். இமயமலை மேல் பாதங்களை பதித்த டாக்டர் சாமர்வேலின் பாதங்கள் குமரி மாவட்டத்தில் உள்ள நெய்யூரில் மருத்துவ மிஷன் மேல் பட்டது. இன்று மருத்துவ கல்லூரிக்காய் தயாராகும் நெய்யூர் மருத்துவ மிஷனுடன் கேரளாவின் தென்கோடியில் அமைந்திருக்கும் சிஎஸ்ஐ காரக்கோணம் மருத்துவக் கல்லூரியும் அருட்பணியாளர்கள் டாக்டர் சாமர்வேல் அவர்களின் பாதங்கள் பட்ட இடங்கள்தான் இந்நிகழ்வுகளுக்கு முன்னரே மலைகள் மேல் நற்பாதங்களை பதித்திட இயேசு என்னும் நல்ல சமாரியனின் காயங்கள் கட்டும் அருட்பணி பாதங்கள் எத்துணை அழகாக இருக்கின்றன. இன்றைக்கும் பாடிக்கொண்டிருக்கின்றோம். கீர்த்தனை இருநூற்றி தொண்ணூத்தி ஆறிலே தஞ்சை வேதனாகிய சாஸ்திரியார் தம் பாடல் வரிகளில் எத்துணை அழகாக இருக்கின்றன என்று பா பாடுகிறார். நெஞ்சமே நீ கலங்காதே, சீயோன் மலை மலையின் இரட்சகனை மறவாதே, நான் என் செய்வேன் என்று நெஞ்சமே நீ கலங்காதே, வஞ்சர் பகை செய்தாலும் வாராவினை பெய்தாலும் நெஞ்சமே நீ கலங்காதே. அருமையானவர்களே, ரிங்கல் தோபே ஐயரின் வாழ்க்கையை நாம் கேட்டோம். அப்படிப்பட்ட பாதங்கள் நம்முடைய இடங்களிலே பதிந்ததால் தான் அப்படி சுவிசேஷம் பரவித்து. நீங்களும் நானும் செய்வோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். நல்ல கர்த்தாவே, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாக அறிவித்து சுவிசேஷனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகாக இருக்கின்ற சொன்ன ஆண்டவரே, அப்படி எங்களை பாதங்களை பார்க்கிறபடியால் நன்றி. உமக்கு உகந்த ஊழியக்காரர்களாக நாங்கள் ஊழியம் செய்ய உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
வாசல் நிலைகளை உயர்த்தி நடப்போம், வருகிற ஜெய வீரன். நாம் மேள வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். நாம் மேள வாத்தியம் கைமணி பூரிகை எடுத்து முழங்கிடுவோம். கீதம் கீதம் ஜெய ஜெய கீதம் கைக்குட்டி பாடிடுவோம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார், அல்லேலூயா, ஜெயமென்று ஆர்ப்பரிப்போம். இயேசுராஜன் உயிர்த்தெழுந்தார் அல்லேலூயா, ஜெயமென்று ஆர்ப்பரிப்போம்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.